நீங்களும் தீபாவளிக்கு சந்திரகலா சூரியகலா வித்தியாச வித்தியாசமாக செய்யணுமாங்க? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷலாக chandrakala sweet தான் செய்ய போகிறோங்க. இன்றைக்கி ஸ்வீட் கோவா வச்சு தான் இந்த சந்திரகலா செய்ய போகிறோங்க. இந்த சந்திரகலா செய்கிறதுக்கு நம்ம நெய் விட்டு செய்யலாம். ஆனால் கடைகள்லாம் வந்து டால்டா போடுவாங்க. டால்டா போட்டால் தான் அந்த ஃபினிஷ் வரும், அந்த டேஸ்ட்டும் கிடைக்கும் நமக்கு. இன்றைக்கி நான் வந்து நெய் விட்டு தான் செய்ய போகிறேங்க. அந்த கலர் போட்டால் தான் கொஞ்சம் அந்த சந்திரகலா வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து ரொம்ப மைல்டாக கலர் போட்டு இன்றைக்கி நம்ம சந்திரகலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க.
சந்திரகலா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஜீரா காய்ச்சறதுக்கு தண்ணி வச்சிடலாங்க. தண்ணி வந்து நம்ம 1/2 கிலோ மைதா எடுக்கிறோம் அப்படின்னா 3/4 லிட்டரு தண்ணி வைக்கணும். நாங்கள் வந்து இன்றைக்கி பாதுஷாவுக்கும் சேர்த்து செய்கிறதால ரெண்டுக்குமா சேர்த்து தண்ணியும் சர்க்கரையும் சேர்த்துக்கிட்டோங்க. தண்ணி 1.5 லிட்டரும் சர்க்கரை வந்து 2.5 கிலோவும் சேர்த்தாச்சுங்க. 1/2 கிலோ மைதாவில் சந்திரகலா செய்கிறதுக்கு 3/4 லிட்ரு தண்ணிங்க, 1.25 கிலோ சர்க்கரை சேர்த்து பாகு எடுத்தால் சரியாக இருக்கும். சர்க்கரை நல்லா நுரைச்சி வரும்போது இந்த மாதிரி மேலால் நுரை கட்டிட்டு அந்த அழுக்கு நிற்குங்க. அதை நம்ம இப்போ தனியாக எடுத்துடலாம். பாகுப்பதம் பார்த்திங்கன்னா ஒரு விரலுக்கும் இன்னொரு விரலுக்கும் ஒட்டி போகணும். இதுதான் பாகுப்பதங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க.
இப்போ சந்திரகலா செய்கிறதுக்கு நான் 1/2 கிலோ மைதா எடுத்துக்கேங்க. இப்போ இது பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ மைதா எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரத்தில் தள்ளி விட்டுட்டு நடுவில் வந்து இந்த மாதிரி குழி பண்ணிக்கலாங்க. அலமாக குழி பண்ணிக்கலாம். மாவு ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஓரத்தில் தள்ளி விட்டுறலாம். இப்போ சோடா உப்பு, இதுக்கு வந்து ஒரு 2 சிட்டிகை போட்டால் போதுமானதுங்க. 2 சிட்டிகை அளவுக்கு கலர் சேர்த்துக்கலாம். நல்லா 200 மில்லி தண்ணி சேர்க்குறோங்க. ஃபுல்லாக ஊற்றிடணும். அதே மாதிரி 200 மில்லி நெய் சேர்த்துக்கலாங்க. இதையுமே இதோட சேர்த்துடலாம். இது இப்படியே பிசைஞ்சுக்க வேண்டியது தாங்க. நல்லா சொல்லட்டி கொடுத்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். உங்களுக்கு கலர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கலர் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா பிசைஞ்சுக்கணும். நல்லா மாவு இந்த மாதிரி கையில் அழுத்தி பிசைஞ்சுக்கணுங்க. நம்ம பிசையிறதுல தான் இருக்குது. நல்லா சொலட்டி விட்டு இந்த ஓரத்தில் இருக்க மாவெல்லாம் எடுத்து விட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். நல்லா சாஃப்டாக வர்ற வரைக்கும் நல்லா கைக்கு அழுத்தம் கொடுத்து கொடுத்து இந்த மாதிரி கையில் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டு பிசைஞ்சுக்கணுங்க.
நல்லா சாஃப்டாக பிசைஞ்ச மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக இப்போ உருட்டிட்டு வந்துடலாங்க.
பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு சாஃப்டாக உருட்டினதை இந்த மாதிரி உருண்டைகள் பிடிச்சி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ரஃப்பாக போட்டுக்கலாம், அதுக்கப்புறமா நம்ம வந்து உருட்டிக்கலாங்க.
முதல்ல ரஃப்பாக எல்லாத்தையும் பிடிச்சி போட்டதை இப்போ நல்லா வலுவலுன்னு உருட்டிக்கணுங்க.
சொல்லட்டி விட்டு இது பண்ணிவிட்டு பெருவிரலை வந்து இப்போ ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கே வச்சுட்டு இப்படி ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்றோம்.
இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சந்திரகலாவை இப்போ பூரி ப்ரெஸ்ஸில் நான் பாலித்தீன் கவர் வந்து இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேங்க. இதில் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும், இந்த அளவுக்கு போதும். இதில் தான் நம்ம பூர்ணம் வச்சு அதுக்கப்புறமா நம்ம சந்திரகலா ரெடி பண்ண போகிறோங்க. நான் இன்னைக்கு பூரி ப்ரெஸ்ஸில் வந்து ப்ரெஸ் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வந்து பூரி கட்டையில் தேய்க்கிறதா இருந்தாலும் தேய்க்கலாம், ஆனால் வந்து மெலிசாக தேய்ச்சிடக்கூடாது. சந்திரகலாவுக்கு எப்போவுமே இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இப்போ சந்திரகலா ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. கடையில் தான் இன்றைக்கி பால்கோவா வாங்கி வச்சுருக்கேங்க, உள்ளே பூர்ணம் செட் பண்ணுறதுக்கு. இப்போ இதில் பாதி எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறோங்க. இதுலேருந்து நீர் கசிஞ்சு வராமல் இருக்கணும். அந்த ஸ்வீட்டோட இது தன்மை வந்து கசிஞ்சிரும் இல்லைங்களா, அதனால் கசிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக நம்ம கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா மைதா சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மைதா தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் வாசம் நல்லாயிருக்கும், அதுக்காக நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா இந்த மாதிரி கையில் பிசைஞ்சு விட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், சந்திரகலா கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ உங்ககிட்ட காட்டின அந்த பால்கோவா வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கிட்டோம். மைதா கலந்ததை இந்த மாதிரி உருட்டிக்கிட்டோம். உருட்டும் போது உங்களுக்கு பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த நீர் கோர்க்கவே இல்லை, இந்த மாதிரி வந்திருக்கு நமக்கு. இதை உள்ளே வச்சிடுறோம். இதை உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கொழுக்கட்டைக்கு மாதிரி ஃபஸ்ட்டு மடித்து இந்த எட்ஜையும் இந்த எட்ஜையும் நல்லா ஒட்டி விட்டுக்கலாங்க எல்லா பக்கமுமே. பாருங்கள், இந்த எண்ட்லேருந்து இப்படி லைட்டாக லைட்டாக பாருங்கள், இப்படியே முறுக்கி முறுக்கி கொண்டு வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்றோம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த எட்ஜில் ஆரம்பிச்சுக்கணும். இப்படி இந்த மாதிரி மடித்து விட்டு இப்படி பெருவிரலில் ப்ரெஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த எட்ஜ் வரைக்கும் இதே மாதிரி சுருட்டி கொண்டு வந்து எட்ஜில் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும்.
இந்த சந்திரகலா செய்யும்போது எனக்கு கூட ஒரு ஸ்வீட் மாஸ்டர் இருக்காருங்க. அவர் வந்து எனக்கு சொல்லி கொடுக்க கொடுக்க தான் நான் செஞ்சேன். இருந்தாலும் இந்த மாதிரி சுருட்டுறது வந்து அவர் அளவுக்கு நமக்கு வரலைங்க. ஆனால் நம்ம செய்ய செய்ய நமக்கு நல்லா வந்துடும். அவர் வந்து சூரிய கலாவுமே எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு அவர் செய்கிறதையும் காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், மாஸ்டர் செய்கிறதையுமே காட்டுறேன். கொஞ்சோண்டு அந்த பால்கோவா எடுத்து உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ஈஸியாக மடக்கிறாங்க பாருங்களேன். நம்ம ஒரு 4 செஞ்சோம்னா அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருங்க. எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. கடைசியில் 1 2 கொஞ்சம் நல்லா வந்துச்சுங்க. அவர் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டாரு. அவங்களுக்கெல்லாம் வந்து கடையில் செஞ்சு எக்ஸ்பீரியன்ஸுங்க. அதுதான் இவ்வளோ அழகாக எல்லாத்தையுமே இப்போ ரெடி பண்ணிட்டாங்க.
இப்போ பாதுஷாவுக்கு மாதிரியே சந்திரகலாவுக்கும் நம்ம நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணுங்க. தண்ணி எப்படி தெரித்து பார்த்தாவே நல்லா ஜொய்யின்னு சவுண்டு கேட்குது பாருங்கள். இந்த சத்தம் வந்தோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சந்திரகலா எல்லாத்தையுமே இப்போ உள்ளே சேர்த்துடலாங்க.
இந்த சந்திரகலா ரெசிப்பியை மாஸ்டர் கைட் பண்ண பண்ண தான் நான் வந்து மாவு பிசைஞ்சு இப்போ ரெடி பண்ணதை எண்ணெயிலையும் போட்டு பொரிக்கிறேங்க.
எண்ணெயில் சந்திரகலாக்கள் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்தணுன்னா அப்படியே உள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் அப்படியே மேலே எழும்பி தானாக வர ஆரம்பிச்சிருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கோம். இப்போ நல்லா மேலே எழும்பி வர ஆரம்பித்தோடனே அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய்க்குள்ளே கரண்டியை வச்சுட்டு இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடலாம். இப்போ பாருங்கள், அப்படியே மேலே எழும்பி வர ஆரம்பிக்குது. ஆன் பண்ணவே இல்லை, இருந்தாலும் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று எடுத்து நான் தொட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா அப்படியே பூரி மாதிரி உப்பி வந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ண உடனே நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஒன்று மேலே ஒன்று இப்போ நம்ம போட்டுகிட்டே இருக்கலாங்க. ஒரு ரெண்டு ரெண்டு பீஸாக எடுத்து இந்த மாதிரி நம்ம ஒன்று மேலே ஒன்று போட்டுகிட்டே இருக்கலாம். அப்போ தான் வந்து மேலேயும் கீழேயும் வந்து சமமாக வேகும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம்.
இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டுட்டே இருக்கணுங்க.
அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் தான் இருக்குங்க. இப்போ நான் ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி எடுத்து எடுத்து மேலே போட்டு விட்டுட்டே இருக்கேன். இப்போ நம்ம போடாமல் இருந்தோம் அப்படின்னா அப்படியே அந்த வேகாதில் வந்து ஹோல்ஸ் விழுந்துடும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி எடுத்து எடுத்து போட்டு விட்டுட்டே இருக்கணுங்க. அதே மாதிரி நம்ம கோவாவுக்கு வந்து அந்த மைதா சேர்த்து பிசைஞ்சதால தான் அந்த பூர்ணம் வந்து வெளியில் கசிஞ்சு வரவே இல்லை பாருங்கள். நல்ல ஒரு கெட்டிப்பட்டுருச்சு, அதனால பூர்ணம் வெளியில் வரவே இல்லை. அதுக்காக தான் நம்ம மைதா பிசைகிறோம்.
இப்போது இதே மாவில் பாருங்கள், இப்போ சூரியகலாவும் மாஸ்டர் நமக்கு செஞ்சு காட்டுறாங்க. அதுக்கு வந்து 2 ஷீட் எடுத்துக்கிட்டாங்க. சென்டரில் வந்து பால்கோவா வச்சுட்டு இப்போ வந்து சுற்றிலும் ரவுண்டாக சுருட்டிக்கிறாங்க. பாருங்கள், முதல்ல வந்து சந்திரகலாவுக்கு ஒரு சைடு மட்டும்தான் சுற்றுனாங்க. இப்போ வந்து சூரியகலாவுக்கு அந்த ஷேப்பில் சுற்றிக்கிறாங்க.
இது ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே வேகுதுங்க. 90% அளவுக்கு இப்போ வெந்திருக்கு. இருந்தாலும் நம்ம பெரட்டி விடுறதை மட்டும் விடக்கூடாது. நல்லா செவந்து வந்திருக்கு. அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே தான் இருக்குது. இப்போ இதை எடுத்து ஜீராவில் போட்டலாம். ஜீராவில் போட்டதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி எண்ணெய் வடிச்சிடணும். போட்டோடனே நல்லா கரண்டியால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணியும் கொடுத்துக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிகிட்டே நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஜீராவில் ப்ரெஸ் பண்ணி விடும்போது தான் இந்த ஜீரா வந்து இதில் நல்லா பிடிக்கும். பாருங்க, இதே மாவில் தான் நம்ம வந்து சூரியகலாவும் போட்டிருக்கோம். சந்திரகலாவும் சூரியகலாவும் சேர்ந்து வந்துட்டுருக்காங்க. இப்போ ஜீராவில் போட்ட சந்திரகலாவும் நல்லா ஊறிடுச்சு. ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக வச்சிடலாம்.
நல்ல கலர் வந்திருக்கு பாருங்க. கொஞ்சம் ஜீராவோடையே அந்த தட்டில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அப்படியே அந்த ஜீரா கசிஞ்சு வர்றது தெரியும் உங்களுக்கு. நம்ம கோவா வச்சோம் இல்லைங்களா, அதெல்லாமே உள்ள நல்லா ஜூஸியாக இருக்குது. அந்த கோவாலே ஸ்வீட் இருக்குது. அதே மாதிரி நம்ம சந்திரகலாவும் வந்து சர்க்கரை பாகில் போட்டு தான் எடுத்துக்கோம். அதனால் ரொம்ப அருமையாக வந்துருங்க.
இப்போது ரெடியான சந்திரகலாவில் இப்போ நம்ம கொஞ்சம் நெய் தெளித்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் வாசமாக நல்லாயிருக்கும். இப்போது கார்னிஷ்க்கு மேலால் கொஞ்சம் உடச்ச முந்திரியும் பாதாமும் சேர்த்துக்கிறோங்க.
நம்ம சந்திரகலாவுக்கு பிசைஞ்ச மாவுலேயே இப்போ சூரியகலாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. ஈஸியாக செஞ்சாச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த சோமாஸ் மடிக்கிற மாதிரி அந்த மடிக்கிறதுக்கு மட்டும் கண்டிப்பாக ட்ரைனிங் எடுக்கணுங்க. நீங்கள் கொஞ்சமாக ஒரு டம்ளர் மைதா போட்டு ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா அதே மாதிரி நீங்கள் மடிச்சுட்டு ஈஸியாக செய்யலாங்க. இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த சந்திரகலா ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு செஞ்ச இந்த சந்திரகலா ரெசிபி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க.
சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரையும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சமயத்தில் எங்ககிட்ட முறுக்கு மாவு கிடைக்கும், தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க. Thank you.